பாட்டி தயிர் பச்சடியே இல்லை பாருங்க, நான் வைக்கட்டா தயிர் பச்சடி?
எப்பாடி போதண்டா நீ உபசரிச்சது. இப்போ ரெண்டாவது ரவுண்டு தின்னுக்குறோம், எங்களை விட்டுடுறா, இதுக்கு மேலே எங்களால் முடியாது.
என்ன பாட்டி நீங்க இப்படி சொல்லிட்டீங்க? இந்த விசேஷம் ஆரம்பிச்சதுல இருந்து நீங்க தான் இந்த வீட்டுல நிறைய உழைச்சிருக்கீங்க. அப்ப நீங்க நல்லா தெம்பா சாப்பிட வேணாமா? அதனாலதான் உங்களை மறுபடியும் சாப்பிடுங்கன்னு சொல்றேன்.
எல்லாம் சரிதான்டா, அதுக்கு நீ எவ்வளோ தாண்டா சாப்பிட்றது? மறுபடியும் எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து அடுக்கி வச்சுக்கிறேன் நீனு. டே போதண்டா கண்ணா, விட்டுடுறா பாட்டிய, முடியலை. ஆமாப்பா சந்தோஷ், போதும்ப்பா, இதுக்கு மேலே சாப்பிட முடியாது.
ஆ சரிங்க அத்தை, சரிங்க பாட்டி, நீங்க சாப்பிடுங்க. சப்போஸ் எதனா வேணும்னா என்ன கூப்பிடுங்க, நான் வரேன். என்ன பெரியம்மா, நீங்களும் சாப்பிட்டு எதனா வேணும்னா என்ன கூப்பிடுங்க, ஓகேவா? நான் இங்கே தான் இருப்பேன்.
சரிப்பா சரிப்பா, கட்டாயம் கூப்பிடுறேன். நீ சாப்பிட்டியாப்பா?
இன்னும் இல்லை பெரியம்மா, அம்மாங்கெல்லாம் உட்காந்து சாப்பிடுவாங்கல்ல, அப்போ அவங்களோட உட்காந்து சாப்பிடலான்னு இருக்கேன்.
ஓ அப்படியாப்பா, சரிப்பா. ஏன்பா சந்தோஷ் இன்னும் சாப்பிடாம இருக்கிற? நந்தினி மணியெல்லாம் உட்காந்து சாப்பிட்டாளுங்கல்ல, அவளுங்களோடய உட்காந்து நீயும் சாப்பிட்டு முடிக்க வேண்டியதானே?
அது வந்து அப்போ சாப்பிட தோணல அத்தை, அதுவும் இல்லாமல் பசிக்கல. சரி அதனால தான் கடைசியாக சாப்பிட்டுக்கலாமேன்ட்டு.
ஆ சரிப்பா, நல்லதுதான். சரிப்பா சந்தோஷே, நீ நல்லா வெள்ளை வேஷ்டி சட்டை கட்டிக்கின்னு நல்லா ஜம்முன்னு மாப்பிள்ளை கணக்கா இருந்த, இப்போ என்னத்துக்குப்பா இந்த கருப்பு துணி எடுத்து மாட்டின்னு கிடக்குற?
<laughs> அதுவா பாட்டி, நந்தினி கருப்பு கலர் போட்டிருக்கா, அதான் நானும் எடுத்து மாட்டியிருக்கேன். இது எப்படி நான் பாட்டிக்கிட்ட சொல்லுவேன்? பாட்டி அது வந்து நைட்டில் கருப்பு போட்டால் கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்குமா, அதனால தான். <laughs>
இவ்வளோ மொக்கையா யாராலையும் ரீசன் சொல்ல முடியாது. அது சரி, இந்த காலத்து பசங்க ஏன் தான் இப்படி திரியுறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. சரி, அந்த வாளியை எடுத்து ஓரமாக வச்சுட்டு போ, அதை ஏன் சுமந்து நின்றுன்னு கிடக்குற? நல்ல டிப்பு டப்பா ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வாளியை தூக்கி நாலஞ்சுன்னு கிடக்குறான். போடா டேயப்பா, போய் உக்காரு கொஞ்ச நேரம்.
ஆ சரிங்க பாட்டி. அப்புறம் கேர்ள்ஸ் உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
ஒன்றும் வேணாண்ணே, கிளம்பு. தேவையானதை தான் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டுல. இப்போ இந்த தட்டில் இருக்கிற ஸ்வீட் எல்லாம் நாங்கள் காலி பண்ணிடுறோம். எதனா வேணும்னா கூப்பிடுறோம், போ.
ஆ சரிம்மா. ஜூலி உங்களுக்கு எதனா வேணுமா?
இல்லை ப்ரோ, எனக்கு எதுவும் வேணாம்.
ஆ ஓகேம்மா. அப்புறம் நந்தினி உனக்கு எதாவது வேணுமா?
என்ன இந்த பொண்ணு எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருக்குது? ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் சண்டை அதான். ஆஹா, அதனால தான் தோர ஹீரோ ஓட்டம் இங்கே சுற்றி சுற்றி வேலை செஞ்சுன்னுக்கிறாரா? ஆமாம் ஆமாம்.
சரி, ரொம்ப நேரமாக பதில் வரல. சரி நான் கிளம்புறேன், பாய். எதனா வேணும்னா கூப்பிடுங்க.
நான் தான் அப்பவே சொன்னல கிளம்பிரு, நீ எதுக்கு நேரத்தை வீணடிக்கிற? கிளம்பு கிளம்பி, முடிஞ்சா அண்ணா சென்னைக்கு கிளம்பி போயிரு.
என்னம்மா என்ன சென்னைக்கு கிளம்பி போன்ற? மணி என்ன ஆகுது தெரியுமா? மணி 8 ஆகுதுமா. இப்போ போய் என்ன சென்னை போக சொல்ற? இந்த நைட்ல யாரு வண்டி ஓட்டிட்டு போறது? அதுவும் இல்லாம நான் ஏன் சென்னை போகணும்? ஏன் என்ன போக சொல்ற?
மணி சும்மா இருக்கியா நீ?
சும்மா <laughs> சொன்னேனே. நீ போய் அம்மாங்களோட உட்காந்து சாப்பிடு போ. பாவம் ரொம்ப நேரம் சாப்பிடாம வேற நிக்கிறல்ல, போனா.
சரி சரி, என்னமோ சீக்கிரட் ஓடிக்கிட்டு இருக்கியே. ஆ சரி சரி, என்னன்னு தெரியாம எப்போ போகுது? ஓகே ஓகே, நான் போயிட்டு வரேன். என்ன இவ வாசல்லையே நின்றுக்கிட்டு இருக்கா? அதுவும் ட்ரெஸ் எல்லாம் வேற சேஞ்ச் பண்ணிட்டா. என்ன பிரச்சனை இவளுக்கு? ஐயோ கடவுளே, எனக்கு ஒன்றும் புரியல. ஹாய் நந்தினி, என்ன வாசல்லையே நின்றுக்கிட்டு இருக்க?
உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வீட்டில் பார்த்தேன் நீங்கள் இல்லை, அதான் எப்படி இருந்தாலும் இங்கே தானே வந்தாகணும், அதனால தான் வாசல்லே இருந்தேன்.
ஆ சரி நந்தினி, நான் புஷ்பாக்கா வீடு வரையும் போயிருந்தேன், மாமா கூப்பிட்டாருன்னு.
எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, உங்ககிட்ட பேசணும், வரீங்களா?
ஆ சரி, இப்போவே பேசணுமா?
ஆமாங்க, இதுக்கு மேலே என்னால் சும்மா இருக்க முடியாது. நீங்கள் பேச வரீங்களா வரலையா?
ஆ சரி நந்தினி, பேசலாம். எங்கே பேசலாம்? இங்கே பேசலாமா இல்லை பின்னாடி போய் பேசலாமா?
இங்கே பேச முடியாது, பின்னாடி வாங்க.
ஆ சரி நந்தினி, நீ போ, நான் வரேன். என்ன இவ ஏன் இவ்வளோ கோவமா பேசிட்டு போறா? இப்பவே இவ்வளோ கோவமா இருக்கா? இன்னும் பிரச்சனையை பத்தி எல்லாம் பேச ஆரம்பிச்சோன்னா என்ன சட்டையை பிடிச்சி அடிப்பா போலியே. சரி, என்னமோ ஒன்று மாமா வேற சொல்லியிருக்காரு, இன்னைக்குள்ள பிரச்சனையை முடிச்சிடுறான்னு. முடிக்கிறேன்.
அடே புஷ்பாக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டியா?
ஆ வந்துட்டேம்மா, இப்போதான் வந்தேன்.
சரிடா, எதுக்கு அப்ப வாசல்ல நின்னுக்கிட்டு இருக்க? வாடா, பசிக்குது, உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். வா சாப்பிடலாம். வந்தியாப்பா சந்தோஷ், வாப்பா வா போய் சாப்பிடலாம் வா.
அம்மா அத்தை, சாரிம்மா, நீங்களாம் போய் சாப்பிடுங்களேன், நான் அப்புறமா சாப்பிட்றேன்.
இன்னும் எப்பறமாடா சாப்பிடுவ? எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க, நாம தான் கடைசியா சாப்பிடணும். நம்ம வீட்டுக்குள்ளேயே உட்காந்து ரிலாக்ஸா சாப்பிடலாம் வா. அதுக்காக தானே நீ எங்களோட சாப்பிடணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த, வாடா. அதானே வாப்பா, பசிக்கலையா உனக்கு? வா.
அம்மா அத்தை, எனக்கு பசிக்குது தான், ஆனால் நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு எடுத்து வச்சிருங்க. நந்தினி வேற பின்னாடி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா, நான் போய் அவகிட்ட பேசிடுறேன். என்னை பேசுறதுக்காக கூப்பிட்டுருக்கா, நான் போய் பேசிட்டு வந்துடுறேனே, அப்பதான் எனக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். நீங்கள் போய் சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
அது என்ன பண்ணி, அதுதான் அறிவு கட்டத்தனமா கூப்பிடுது. நீ சாப்பிடலன்னு அதுக்கு தெரியாதா என்ன? நீ வா, நீ சாப்பிட்டு அப்புறமா போய் பேசிப்ப, அது அங்கேயே கிடக்கட்டும்.
ஐயோ வேணாம் அத்தை, நான் போய் பேசிட்டு வந்துடுறேன் அத்தை, அப்பதான் எனக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நிம்மதியாக இருக்கும். இவ இங்கே நிற்காம இருந்திருந்தானா கூட நான் உள்ள வந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருப்பேன். இவ வேற இங்கே கோமா நின்றுக்கிட்டு இருந்தாளா, இப்போ பின்னாடி வேற கூப்பிட்டுட்டா. நான் அதெல்லாம் கேட்கலன்னா இன்னும் கோவப்படுவா. நீங்கள் போங்க ப்ளீஸ், நீங்கள் போய் சாப்பிடுங்க. நீங்கள் வேற ஒரு நிறைய வேலை செஞ்சுருக்கீங்க நீ ஃபுல்லாக. உங்களுக்கு நான் தான் பரிமாறணும்னு நினச்சேன், என்ன அதுதான் மிஸ் ஆயிடுச்சு. நீங்களே போய் சாப்பிட்ருங்க ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். நான் அவகிட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
சரிடா, நீ சொல்றது கரெக்ட் தான். இது பாரு, வா பாரு, நம்ம போய் சாப்பிட்றலாம். புள்ள அப்புறமா வந்து சாப்பிட்டுப்பா. நான் எடுத்து வைக்கிறேன்டா சந்தோஷ் எல்லாத்தையும். என்ன?
ஆ சரிங்கம்மா. அத்தை ப்ளீஸ் அத்தை, போய் சாப்பிடுங்க அத்தை.
சரிப்பா சரி. சந்தோஷே, நீ அவகிட்ட எதுவும் எதிர்த்தெல்லாம் பேசாத என்ன? சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? அவ என்ன சொன்னாலும் அமைதியே கேட்டுக்க, புரியுதாடா? ஏய் நீ என்னடி புள்ளைக்கு இப்படி சொல்லி கொடுத்துன்னு இருக்கிற பைத்தியக்காரியே? நான் கரெக்டா தான் சொல்றேன் பாரு, உனக்கு புரியல, நீ கொஞ்சம் அமைதியா இரு. நீ சந்தோஷே, அம்மா சொன்ன மாதிரி செய். என்ன தப்பு பண்ணிருக்கிறது நீ தான் மன்னிப்பு கேட்கணும். அவ என்ன சொன்னாலும் நீ பொறுமையா கேட்டுக்கணும், புரியுதாடா?
ஆமா, நான் பாத்துக்கிறேன். நான் எதுவும் பேச மாட்டேன் அவளை.
இந்த அநியாயம் எங்கேயும் நடக்காது. அம்மா வந்து புள்ளைய பார்த்து அனுசரிச்சு போப்பான்னு சொல்லிட்டு கிடக்கிறது. ஐயோ கடவுளே, நான் என்னத்த சொல்றது? நான் பொண்ணை பெற்று வச்சிருக்கேனா இல்லை ரவுடியை பெற்று வச்சிருக்கேனான்னு எனக்கே தெரியல. என் பொண்ணுக்கு இதுங்க ரெண்டும் பயப்படுது பாரு. ஐயோ கடவுளே, எப்பா நீ போய் பேசு பாதிக்கிட்ட. எதனா பேசுனா வாய் மேலேயே போட்டுட்டு வந்துக்கினே இரு நீ சாப்பிட்றதுக்கு, புரியுதா? ஏய் வாடி போலாம்.
அத்தை அத்தை பாவம் அத்தை, அவ என் மேலதான் அத்தை தப்பெல்லாம் இருக்கு. நான் போய் அவகிட்ட மன்னிப்பு கேட்டு வரேன். நான் மன்னிப்பு கேட்டு வந்து நல்லா தெம்பா சாப்பிட்றேன் அத்தை.
சரிப்பா வாசல்பா போலாம். ஆ சரி, எனக்கே வயிறு அப்படியே கிள்ளுது, வா போலாம். ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு கோலா உருண்டை நல்லா டேஸ்டா இருந்துச்சுல. ஆமா, இப்ப சூடாரி போய் ரப்பர் மாதிரி ஆயிட்டு இருக்கோம், வா.
அத்தை என்னன்னு சொல்லிட்டு போறாங்க. ஐயோ, அவ போய் ரொம்ப நேரம் இருக்கும், நான் போறேன் பின்னாடி. ஐயோ கடவுளே, இதுக்கே திட்டுவான்னு நினைக்கிறேன். சாரி, ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தியா?
இல்லை, ரொம்ப நேரம்லாம் ஆகலை. நான் உங்ககிட்ட சுற்றி வளைச்செல்லாம் பேச விரும்பல. நான் ஸ்ட்ரைட்டாகவே விஷயத்துக்கு வந்துடுறேன்.
ஆ சொல்லு நந்தினி. நானும் உன்கிட்ட நிறைய விஷயம் பேசணும், நிறைய விஷயத்த உன்கிட்ட சொல்லணும். எல்லாத்துக்கும் முதல்ல நான் உன்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். நீ ஃபர்ஸ்ட் பேசுறியா இல்லை நானே பேசுறவா?
அப்படி என்ன தான் பேசுகிறாருன்னு கேட்போமே. எப்படியோ இந்த ரிலேஷன்ஷிப் முடிய போகுது. அட்லீஸ்ட் இவரோட சைடு என்னங்கிறதாவது நான் தெரிஞ்சுப்பேன்ல.
நீ பேசுனது எனக்கு கேட்கல நந்தினி, கொஞ்சம் சத்தமா சொல்லு.
ஒன்றும் இல்லை, நீங்கள் என்ன சொல்ல வந்தீங்களோ அதை சொல்லுங்கள்.
சரி நந்தினி, ஆக்சுவலா உனக்கு எனக்கும் சண்டை வந்தது எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னு உனக்கே நல்லா தெரியும்ல.
ஆ நல்ல ஞாபகம் இருக்கே. நேற்று தான் அந்த விஷயமே நடந்துச்சுங்கிற மாதிரி எனக்கு அவ்வளோ ஞாபகமாக இருக்குது. மறக்க முடியுமா என்ன?
சரி நந்தினி, எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் நான் அன்னைக்கு பேசுனது எல்லாமே குடிச்சிட்டு வளர்னது மட்டும்தான். மற்றபடி அதை நான் மீன் பண்ணியெல்லாம் பேசவே இல்லை. அதுவும் இல்லாமல் எனக்கு அப்படி பேசணும்னு என்ன அவசியம் இருக்கு சொல்லு? என் மனசு ஃபுல்லாக நீ மட்டும்தான் இருக்க. நீ இருக்கும்போது நான் எப்படி இன்னொரு பொண்ணோட பேரை சொல்லுவேன் சொல்லு? அது புத்தி இல்லாமல் பேசிட்டேன். ஐ மீன், நான் சத்தியமாக ரொம்ப ட்ரிங்க் பண்ணிட்டேன் அன்னைக்கு, அதனால தான் அப்படி பேசிட்டேன். இல்லைன்னா நான் சத்தியமாக சௌமியா பேரெல்லாம் சொல்லியிருக்கவே மாட்டேன் தெரியுமா? அவ எனக்கு ஃப்ரெண்டு மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை. அதுவும் இல்லாமல் உன்னோட அந்த லூசு கூமுட்டை ஃப்ரெண்டுங்க இருக்கானுங்களே, ஐயோ என்னை அன்னைக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டானுங்க நந்தினி. நோண்டி நோண்டி எனக்கு கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தானுங்க. நானும் எல்லாத்துக்கும் என் நந்தினி தான் என் நந்தினி தான் பதில் சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன். நீ கூட அங்கே நின்று பார்த்துக்கிட்டு தானே இருந்த, உனக்கும் தெரிஞ்சிருக்கும் தானே. நான் உன் பேரு தான் நந்தினி சொன்னேன். என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணி கேட்டானுங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன, நந்தினி இல்லைன்னா என்ன அப்படின்னு கேட்கும்போது என்னையே அறியாம தான் நான் சௌமியா பேரை சொல்லிட்டேன். மற்றபடி நான் அது இன்டென்ஷனலாக பண்ணலம்மா. ப்ளீஸ் நீ அந்த விஷயத்த மறந்துடு தயவு செஞ்சு. நீ மறக்கிறியோ இல்லையோ, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு. அந்த விஷயத்துக்காக என்னை மன்னிச்சிரு. அதுல சத்தியமா என் தப்பே இல்லை தெரியுமா? நீ எனக்கு இப்ப கூட சொல்றேனே, எனக்கு சௌமியா மேல எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லை. எனக்கு என் மனசு ஃபுல்லா நீ மட்டும்தான் இருக்க.
சரி விடுங்க சந்தோஷ், நீங்கள் அதை குடிச்சிட்டு வளர்ந்தீங்கன்னே நான் வச்சுக்கிறேன். ஆனால் நான் உங்ககிட்ட பேச வந்தபோது நீங்கள் எதுக்கு என்கிட்ட பேசாமல் சௌமியா கிட்ட பேச போனீங்க?
நந்தினி, அவளுக்கு அடிபட்டிருக்குன்னு போன்ல வழியில கத்துனா நந்தினி. அப்ப என்னால என்ன பண்ண முடியும் சொல்லு? சரி, உன்கிட்ட நீ இங்க தான் இருக்கிற, நான் உன்கிட்ட எப்ப வேணாலும் பேசிக்கலாம். அடிபட்டவளை போய் பார்க்கலாம்.
வாங்கிறதுக்காக தான் போனேன் நந்தினி. அவ எனக்கு ஃப்ரெண்டு நந்தினி, அது எப்படி என்னால் அவாய்ட் பண்ண முடியும் சொல்லு?
ஓ, அடிபட்டுருச்சு அவளுக்கு. ஆ சரி ஓகே, அதனால போயிருக்கீங்க. சரி, அவளுக்கு அப்படி அன்னைக்கு என்னதான் ஆச்சு? கால் அப்படியே தனியாக உடஞ்சி இருந்ததா, இல்லை காலில் ஏதாவது கட்டு சுற்றி இருந்தாளா? என்ன ஆச்சு அப்படி பெருசா அவளுக்கு?
அவளுக்கு ஏதோ சுளுக்கு பிடிச்சி கீழே விழுந்ததா சொன்னான்.
அதெல்லாம் ஒரு சாதாரணமான விஷயம், சுருக்கு பிடிச்சி கீழே விழுறதெல்லாம். ஏன் நான் கூட தான் நிறைய விழுந்திருக்கேன். உங்க தங்கச்சி கூட தான் நிறைய டைம் கீழே விழுந்திருக்கா. நாங்கள் நான் ஒரு நாள் ஃபுல்லாக காலை பிடிச்சிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் உதறி விட்டு போய்கிட்டே இருந்திருக்கோம்ல. நீங்கள் எதுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் நினச்சி ஓடுனீங்க?
என்கிட்ட ஃபோனில் எதுவுமே சொல்லலை நந்தினி. நான் கீழே விழுந்துட்டேன், அடிபட்டுருச்சுன்னு மட்டும்தான் அவ சொன்னான். அதனால தான் நான் அங்கே போய் பார்த்தேன், இல்லைன்னா போயிருக்க மாட்டேன்.
சரிங்க, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணல, வீட்டுக்கு கிளம்பி வர வேண்டியதுதானே? எதுக்கு என்கிட்ட போய் சொல்லிட்டு அவளை ரெஸ்டாரண்ட் கூட்டிட்டு போனீங்க?
அவ பசிக்குதுன்னு சொன்னா நந்தினி, அதனால தான் நான் ரெஸ்டாரண்ட் கூட்டிட்டு போனேன். நான் வாங்கிட்டு வந்து தரேன்னு தான் சொன்னேன். ஆனால் அவ ரொம்ப என்னை ஃபோர்ஸ் பண்ணா. சரி அதனால தான் கூட்டிட்டு போனேன். அப்புறம் உன்கிட்ட எப்படி அந்த விஷயத்த சொல்றதுன்னு தெரியல. ஏற்கனவே நீ போகாதன்னு சொல்லியும் நான் போயிருக்கேன். இதில் அவளை ரெஸ்டாரண்ட் வேற கூட்டிட்டு போயிருக்கேன்னு தெரிஞ்சா நீ ரொம்ப கோவப்படுவ. அதனால தான் ஒரு பயத்தில் போய் சொல்லிட்டேன்.
ஓ, என் மேலே இருக்க பயத்தில் தான் நீங்கள் போய் சொல்லியிருக்கீங்க. உங்கள் மேலே எந்த மிஸ்டேக்கும் கிடையாது. நான் தான் மோசமானவ. என்கிட்ட உங்களாலலாம் பேசவே முடியாதுல்ல. ஏன்னா நான் மனுஷ ஜென்மமா நான். கரெக்டு தானே? கரெக்டு தானே நான் சொல்கிறது?
நந்தினி, நீ ஆல்ரெடி என் மேலே கோவமா இருந்து, ஏற்கனவே சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. இப்போ தேவையில்லாம இதையும் சொல்லி உன்னை தேவையில்லாம டென்ஷன் பண்ண வேணான்ட்டு தான் நான் நினச்சேன். உனக்கு அப்புறமா புரிய வச்சிடணும்னு நினச்சேன். ஆனால் அதுக்கான டைம் எனக்கு கிடைக்கவே இல்லை.
ஒரு நாள் ஃபுல்லாக உங்களுக்கு அவ கூட உட்காந்து பேசுறதுக்கு டைம் கிடைச்சிருக்கு. ஆனால் என்கிட்ட பேசுறதுக்கு டைம் இல்லை பார்த்தீங்களா? ச்சா, எவ்வளோ ஒரு துரதிருஷ்டசாலி நான்.
தப்பு தான் நந்தினி, நான் உங்ககிட்ட அன்னைக்கே பேசி சரி பண்ணியிருக்கணும். உனக்கு நான் வீட்டுக்கு வந்ததுமே ஃபோன் பண்ணி பேசியிருக்கணும். இல்லைன்னா நான் அட்லீஸ்ட் மறுநாளே நேர்லையாவது வந்திருக்கணும். பட் நான் அன்னைக்கு நைட்டு சௌமியா வீட்டிலேருந்து கிளம்பும் போது ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன், ஒரு மாதிரி ஆகிட்டேன் நான் அன்னைக்கு.
கிளம்பி வரதுல என்ன டென்ஷன் இருக்க போகுது? ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்துருந்தீங்க, அப்போ இல்லாத டென்ஷன் கிளம்பும் போது மட்டும் ஏன் வந்தது?
நந்தினி, ஆக்சுவலாக நான் கிளம்பும் போது நான் ஹாலில் அவளோட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன். அவள் என்ன சொன்னான்னா, என்னை கொஞ்சம் தூக்கிட்டு போயிட்டு பெட்ரூமில் என் பெட்டில் உட்கார வை சந்தோஷம்னு சொன்னான். சரின்ட்டு நானும் அவளை தூக்கிட்டு போனேன். தூக்கிட்டு போயிட்டு அவளை பெட்டில் உட்கார வைக்கும்போது அவ
அக்கா நான் சொல்றேன் பாருங்களேன், இப்போ இந்த குலாப் ஜாமுனை சாப்பிட்டு இதுல இருக்கிற ஜீராவெல்லாம் நம்ம குடிச்சு முடிக்கிறதுக்குள்ள சந்தோஷம் நந்தினியும் பிரச்சனை இல்லாம கை கோத்துக்கிட்டு ஒண்ணா வராங்களா, எப்படி இருக்கும்? அடியே இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்ல? ஏதோ மணி தட்டுல இருக்கிற லட்டு காலியாகிறதுக்குள்ளன்னு சொன்னா கூட பரவாயில்ல, குலாப் ஜாமுன் டக்கு டக்குன்னு உள்ள இறங்கிடும். நீ வேற சும்மா இருடி. பார்த்தல, பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு குலாப் ஜாமுன் காலி ஆயிடுச்சு. இன்னும் மூணே மூணு தான் இருக்குது. அதுக்குள்ளெல்லாம் அவங்க பிரச்சனை தீராது. என்னடி மணி, நான் சொல்றது கரெக்டு தானே? ஆமா அர்ச்சனாக்கா, விடிய விடிய உக்காந்து குலாப் ஜாமுன் சாப்பிட்டாலும் இவங்க பிரச்சனை தீராது. என்ன ஆக போதோ? எல்லாம் சரியாயிடும்டி பாரு. பல நாள் பார்க்காம இருந்திருக்காங்க, பேசாம இருந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சண்டையோட முடிவுல கை கோத்துக்கிட்டு வர மாட்டாங்க, கட்டி பிடிச்சிக்கிட்டு தான் வருவாங்கன்னு தோணுது. பைத்தியக்காரி நீ வேற, பசங்களா இருக்குது, அமைதியா இருடி. ஓ ஆமால, இருங்கக்கா எல்லாத்தையும் துரத்தி அடிக்கிறேன், நிம்மதியாக கூட பேச முடிய மாட்டேங்குது. ஏ சித்ரா, பாப்பாவை கூட்டிட்டு உள்ள போமா என்ன? அதுக்கப்புறம் அங்க அஸ்வின் கதிர் அவங்களாம் விளையாடிட்டு இருப்பாங்க. அதோ கனி அங்கதான் இருப்பா. எல்லாத்தையும் கூட்டிட்டு போ உள்ள. ஏன்க்கா நாங்க இருந்தா பேசுறதுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கோ? குயல் எல்லாத்தையும் கேட்டுட்டியா நீ? ஆமாண்டியா, டிஸ்டர்பன்ஸா தான் இருக்குது பாடி. ஏண்டு சரிங்கக்கா, உங்க பொண்ணுக்கு குலாப் ஜாமுனை ஊட்டிட்டு போறேன். ஒன்னையே வாயில ரொம்ப நேரமா வச்சுன்னு இருக்கா. இந்த ரெண்டாவது நான் ஊட்டி முடிக்கிறதுக்குள்ள பொழுது விடிஞ்சிரும் போல. அதெல்லாம் என் பொண்ணு சட்டு சட்டுன்னு சாப்பிட்டுருவா. கவி பாப்பா டக்குன்னு முழுங்கு. சரிம்மா. அக்கா, இந்த சந்தோஷ் நிக்கிற ஸ்டைல பாத்தீங்களா? அப்படியே பவ்யமா நிக்கிறான். ஆமாண்டி, புள்ள ரொம்ப பாவமா நிக்கிறான். எப்படி நின்னு என்ன பிரயோஜனம்? வாய மூடுறி, எல்லாம் சரியாகும்.
அவ
சொல்லுங்க, உங்களை போவேணான்னு சொன்னாலா? இங்கேயே என் கூடவே இருந்துருன்னு சொன்னாலா?
இல்லை நந்தினி, அப்படிலாம் இல்லை.
வேற என்ன சொல்லுங்க.
அவ எனக்கு thank you சொன்னா நந்தினி.
ஒரு நாள் ஃபுல்லாக அவளுக்கு சேவை செஞ்சிருக்கிறீங்க, உங்களுக்கு thank you தானே சொன்னா? அதுக்கா நீங்கள் டென்ஷன் ஆனீங்க? இல்லை நீங்கள் வேற எதையாவது எதிர்பார்த்தீங்களா?
நான் எதையும் எதிர்பார்த்தெல்லாம் உதவி செய்யல நந்தினி. அவ thank you சொன்னதுக்கெல்லாம் நான் டென்ஷன் ஆகல. அவ thank you சொல்லிட்டு என் கன்னத்துலயே கிஸ் பண்ணிட்டா.
என்ன சந்தோஷ், உங்களுக்கு கிஸ் தானே கொடுத்துருக்கா, என்ஜாய் பண்ணிருக்க வேண்டியது தானே, எதுக்கு டென்ஷன் ஆனீங்க?
என்ன நந்தினி பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? அவ என்ன கிஸ் பண்ணிட்டான்னு நான் டென்ஷன்ல இருந்தேன். பேர் நந்தினி, இதெல்லாம் எவ்வளவு தப்பு தெரியுமா?
நான் பைத்தியமா? சரி சரி, உங்களை அவ கிஸ் பண்ணிட்டா, அப்புறம் வேற என்ன பண்ணா? இல்லை நீங்க என்ன பண்ணீங்க?
நந்தினி, அவ அப்படி பண்ணது நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு ஒரு மாதிரி நர்வஸ் ஆயிடுச்சு, டென்ஷன் ஆயிடுச்சு. அங்கிருந்து கிளம்பிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு ஓவர் டென்ஷன் ஆயிடுச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல எனக்கு. அப்புறம் அவளை பிடிச்சி நல்லா திட்டி விட்டுட்டேன். மறுநாள் அவ எனக்கு கால் பண்ணி உங்ககிட்ட பேசணும் சந்தோஷ், ப்ளீஸ் பேசுன்னு சொன்னான். சரின்ட்டு நான் நேர்ல போனேன். போகும்போது அவளை நல்லா பிடிச்சி திட்டி விட்டுட்டேன். இந்த மாதிரிலாம் என்கிட்ட இன்னொரு தடவை பிஹேவ் பண்ணாத, நான் உன்னை ஃப்ரெண்டா மட்டும்தான் பாக்குறேன், நீயும் என்ன அப்படிதான் பார்க்கணும், நான் நந்தினியை love பண்றேன், நான் அவளை சின்ன வயசுல இருந்து love பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படி இப்படின்னு எல்லாத்தையுமே நான் அவள்கிட்ட சொல்லிட்டேன். அவளை பிடிச்சி நல்லா திட்டி விட்டுட்டேன் நந்தினி.
ஓ, அவ உங்களை கிஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க சொல்லியிருக்கீங்க நீங்களும் நானும் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறோன்ட்டு. அதுக்கு முன்னாடி எல்லாம் சொல்லலை, அப்படிதானே?
என்ன நந்தினி, அவகிட்ட எனக்கு அதெல்லாம் சொல்லணும்னு தோணல நந்தினி. அந்த அளவுக்கு என்கிட்ட அவ க்ளோஸா இல்ல. எனக்கு அது சொல்லணும்னு தோணல. க்ளோஸா இருக்கவங்க கிட்ட தானே நம்மளோட பர்சனலா இருக்கிற விஷயத்துல ஷேர் பண்ண முடியும்.
ஓ, க்ளோஸ் ஃப்ரெண்டு கூட கிடையாது, ஆனால் அவ கூட ஒரு நாள் ஃபுல்லாக இருந்திருக்கீங்க, அவளுக்கு ஹெல்ப் எல்லாம் பண்ணியிருக்கீங்க, கிஸ் வாங்கியிருக்கீங்க. அதுக்கப்புறம் கூட நீங்கள் அவ கூட சேர்ந்தெல்லாம் சுற்றிருக்கீங்கல்ல, பிக்கப் அண்ட் ட்ராப் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஷாப்பிங் போனது, இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணீங்க தானே நீங்கள்? ஏன் பண்ணீங்க? அவாய்ட் பண்ணியிருக்கலாம்ல எல்லாத்தையும். அவ தான் உங்களுக்கு க்ளோஸ் கிடையாது, உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த அவ செஞ்சிருக்கா. அதுவும் இல்லாமல் உங்களை கிஸ் பண்ணியிருக்கா, அது எவ்வளோ பெரிய தப்பு. அதுவும் இல்லாமல் ஒருத்தவங்க பர்மிஷன் இல்லாமல் ஒருத்தவங்களை எப்படி கிஸ் பண்ணலாம்? நீங்கள் அவளை கட் பண்ணியிருக்கலாம்ல அவள் ஃப்ரெண்ட்ஷிப்பை, ஏன் பண்ணலை?
க்ளோஸ் ஃப்ரெண்டு இல்லைனாலும் அவ எனக்கு ஃப்ரெண்டு நந்தினி. எப்படி ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்றது? இதுக்காக இல்லாம நான் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ண முடியும்? நான் அவகிட்ட கோவப்பட்டு எல்லாத்தையும் எடுத்து சொல்லிட்டேன். அவ என்ன சொன்னான்னா, நான் அது ஒரு ஜஸ்ட் ஃப்ரெண்ட்லியான கிஸ் தான் கொடுத்தேன், அது ஒன்றும் இந்த காலத்தில் தப்பெல்லாம் கிடையாது அப்படி இப்படி சொன்னான். ஆனாலும் எனக்கு அதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைம்மா, நான் அந்த மாதிரி ஆள் கிடையாதுன்னு சொல்லி அவளுக்கு புரிய வச்சுட்டேன் நந்தினி. அதுக்கப்புறம் அவள் என்கிட்ட அப்படியெல்லாம் பிஹேவ் பண்ணவே இல்லை, டீசெண்டாக தான் பேசிடுறா பழகுறா.
ஆக மொத்தத்தில் உங்களுக்கு அவகிட்ட பேசாமல் இருக்க முடியாது அப்படி தானே? ஆனால் என்கிட்ட பேசாமல் இருந்துருவீங்க, என்னை நேரில் பார்க்காம இருந்துருவீங்க, அப்படி தானே நீங்கள் இருந்தீங்க? அவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கா, அவகிட்டயே நீங்கள் போயிட்டு அவ கூப்பிட்டான்னு போய் பேசியிருக்கீங்க. ஆனால் என்கிட்ட நீங்கள் அப்படி பேசலைல்ல. இத்தனைக்கும் என் மேலே எந்த தப்புமே இல்லை. நான் உங்ககிட்ட இருந்து கோச்சிக்கிட்டு வந்துட்டேன். நீங்கள் மறுநாள் இங்கே வந்திருக்கணும்ல, நீங்கள் அதையும் செய்யலை தானே?
நீ சொல்றதெல்லாம் சரிதான் நந்தினி, ஆனால் நீ என்கிட்ட சொல்லாம போனது எனக்கு ரொம்ப கடுப்பா இருந்தது, ரொம்ப கோவமா இருந்தது. என்னதான் இருந்தாலும் நீ என்கிட்ட பேசிட்டு சொல்லிட்டு போயிருக்கணுன்ற ஒரு கோவம் என் மனசுக்குள்ளேயே இருந்தது. நிறைய உன் மேல நிறைய டென்ஷன்ல இருந்தேன், அதனால தான் நான் நேர்ல வரல. ஆனாலும் உனக்கு கால் பண்ணேன், மெசேஜ் பண்ணேன், நீ எதுக்கும் ரிப்ளை பண்ணல. அதெல்லாம் என்னை இன்னும் கடுப்பேத்திருச்சு.
ஓ, இதுக்கும் நான் தான் காரணமா? உங்ககிட்ட நான் சொல்லிட்டு தான் கிளம்பியிருக்கணும் அப்படி தானே? சரி விடுங்க, ஓகே. அப்புறம் நீங்கள் என்கிட்ட பேசவே இல்லை, பேசாமல் தான் இருந்தீங்க. நீங்கள் ஏங்க அவ கூட எல்லாம் சேர்ந்து ஊர் சுற்றிக்கிட்டு இருந்தீங்க? அவ கூட ட்ரெஸ் எல்லாம் எதுக்குங்க எடுக்க போனீங்க? அவளை பிக்கப் பண்ணுறப்பெல்லாம் வர பண்ணியிருக்கீங்க, எதுக்கு அதெல்லாம் பண்ணீங்க? இதுவும் ஃப்ரெண்ட்லியாக தான் பண்ணீங்க அப்படி தானே?
ஆஃபீஸ் போகிற வழியில தானே அவளோட ஆஃபீஸும் இருக்கு, சரி அதனால தான் நானும் பிக்கப் பண்ணுற பண்ணேன். அதுவும் இல்லாமல் அப்பாவும் என் கூட ஆஃபீஸ்க்கு வரல, உனக்கே தெரியும்ல, அவர் ஊரில் தானே இருந்தார், நான் தானே மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால தான் நான் பிக்கப் பண்ணுறப்பெல்லாம் பண்ணேன், இல்லைன்னா பண்ணிக்க மாட்டேன். அப்புறம் அந்த ஷாப்பிங் போனது அவ என்னை கூப்பிட்டா நந்தினி, அவளுக்கு பர்த்டே ட்ரெஸ் எடுக்கணும்னு கூப்பிட்டா. அதுக்கப்புறம் ஒரு டைம் நான் எனக்கு ஷர்ட் எடுக்கணுன்றதுனால நான் அவளை கூட்டிகிட்டு போனேன். இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே இதெல்லாம் தப்பு இல்லைல்ல, அதனால தான் நான் கூட்டிகிட்டு போனேன். அப்புறம் அதுவும் இல்லாமல் நான் ஷாப்பிங் போனதை பற்றியெல்லாம் உன்கிட்ட பேசவே இல்லையே, உனக்கு எப்படி தெரியும் அதெல்லாம்?
இப்போ இந்த விஷயம் எனக்கு எப்படி தெரியுங்கிறது தான் இப்போ உங்களோட கன்சர்னா சந்தோஷ். இத்தனை நாள் நான் உங்களை பிரிஞ்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன், ரொம்ப மிஸ் பண்ணி அழுதுகிட்டு இருந்தேன். அதெல்லாம் உங்களுக்கு பெருசாக தெரியல. நீங்கள் அவ கூட ஷாப்பிங் போயிட்டு ஜாலியாக சுற்றி இருக்கிறீங்க, அந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சது தான் இப்போ உங்களுக்கு பெரிய விஷயமா தெரியுதா?
நான் அப்படி சொல்ல வரல நந்தினி, நான் உன்கிட்ட என்னை பற்றி ஒரு விஷயம் சொல்லாம உனக்கு எப்படி அது தெரியுதுன்னு தான் நான் கேட்குறேன்.
என் ஃப்ரெண்டு தாங்க சொன்னா, ஓப்பனாக சொல்கிறேன், என் ஃப்ரெண்டு தான் சொன்னான், நீங்கள் சௌமியா கூட ஜாலியாக வந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தீங்கல்ல, அது எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருந்தான். அதை வச்சு தான் எனக்கும் தெரியும். அவ கூட உங்கள் மேலே சாஞ்சி சாஞ்சி நின்றுக்கிட்டு இருந்தாலே அதுதான் எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சான். ஃபோட்டோ காட்டவா? என் ஃபோனில் தான் இருக்குது, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. இந்த ஃபோட்டோ தான் பாருங்க சந்தோஷ், நீங்கள் தானே அது நிற்கிறது. எனக்கு பிடிச்ச ஷர்ட் போட்டிருக்கீங்க, அவ கூட சுற்றும் போது அங்கே பாருங்களேன், அவ தானே அது சாஞ்சி இருக்கிறது உங்கள் மேலே. பாருங்க பாருங்க, நல்லா பார்த்து சொல்லுங்க. இல்லை நான் ஏதாவது தப்பா சொல்கிறேன்னா, வேற யாரையும் சொல்கிறேன்னா? இல்லையே, நீங்கள் தான் அது, நீங்கள் தான் அது, எனக்கு நல்லா தெரியும். பாருங்க சந்தோஷ், நீங்களும் ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுங்க. பாருங்க பாருங்க.
ஐயோ நந்தினி, அவ என் மேல சாஞ்சிக்கிட்ட எல்லாம் பேசல நந்தினி, அப்ப அவளுக்கு ஸ்லிப் ஆகி விழுந்தா என் மேல. ஐயோ கடவுளே, நான் உன்கிட்ட என்னென்ன சொல்லி புரிய வைக்கிறது நந்தினி? இப்படி எல்லாம் தப்பா நினைக்காத நந்தினி, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
நடந்தது எல்லாமே தற்செயலா நடந்தது நந்தினி. அதை தப்பா நீ கணக்கு போடாத. நீ என்ன தப்பா யோசிக்க மாட்டே, எனக்கு அது தெரியும். இருந்தாலும் வேணாம் நந்தினி, நீ என்ன தப்பா யோசிக்காத.
அப்ப நான் என்னதான் பண்ணணுன்றீங்க? எவ்வளோ வந்து உங்களை கிஸ் பண்ணுவா, உங்களை கட்டிப்பிடிப்பா, நான் எதுவும் கேட்கக்கூடாது, நான் அப்படியே எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கணுமா?
ஐயோ, நான் அப்படி சொல்ல வரலம்மா. நீ என்ன திட்டு, இல்லை நான் அடிக்க கூட செஞ்சுக்க. ஆனா தயவு செஞ்சு என்ன ஒரு மாதிரி சந்தேகமா பார்த்து பேசுற பத்தியா, எனக்கு அது ஒரு மாதிரி குத்துது, ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு எனக்கு நந்தினி. நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ. இதெல்லாம் எவ்வளவு தப்பு தெரியுமா? நீ இந்த மாதிரி போட்டோ எடுத்து காட்டுறது நீ என்கிட்ட கேட்கலாம்ல. எனக்கு இது ஒரு மாதிரி இருக்கு நந்தினி. எனக்கே தெரியாம என்ன ஒருத்தன் போட்டோ எடுத்திருக்கான், அது உனக்கு அனுப்பியிருக்கான், அதை வச்சு நீ என்கிட்ட கேட்குற. இதனால அந்த பொறுக்கி எனக்கு நல்லா தெரியும், அந்த பொறுக்கி நாய் என்னமோ ஒரு இன்டென்ஷன்ல தான் உன்கிட்ட இப்படி எல்லாம் பண்றான் நந்தினி. எனக்கு அது மட்டும் நல்லா புரிஞ்சு போச்சு. ப்ளீஸ் நந்தினி, அவனோட ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் கட் பண்ணு நந்தினி. இதெல்லாம் உன்னை வேற மாதிரி எடுத்துட்டு போய் விடும் நந்தினி. நான் சொல்றது கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
என் ஃப்ரெண்டு எனக்கு உண்மையை சொல்லியிருக்கிறான் சந்தோஷ். அவன் சும்மா வாய் வார்த்தையே சொல்லியிருந்தானா நான் நம்பியிருப்பேனா? நம்பியிருக்கவே மாட்டேன். ஏன்னா நான் உங்க மேல அவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன், உங்க மேல பைத்தியமா இருந்தேன். புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? அவங்க கிட்டலாம் உங்களை பத்தி பயங்கரமா பில்டப் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ அவன் வந்து இந்த மாதிரி உன் ஆளு இன்னொரு ஆளோட சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னா நான் நம்புவேனா? வாய்ப்பே கிடையாது சந்தோஷ். அதனால தான் ஃபோட்டோ எடுத்து அனுப்புனான். அப்புறம் தான் எனக்கே புரிய ஆரம்பிச்சுது, என் மண்டைக்கு அப்பதான் உரைக்க ஆரம்பிச்சுது. இதனால தான் நீங்க என்ன அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறீங்க, என்கிட்ட பேசாம இருந்தீங்க. நான் சண்டை போட்டு கோச்சிக்கிட்டு வந்தாலும் உங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஏன்னா உங்களுக்கு சௌமியாவோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை தாண்டின ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்தது, அப்படித்தானே? அதனால தானே என்ன அவாய்ட் பண்ணீங்க.
அவகிட்ட எனக்கு எதிர்பார்க்கறதுக்கு என்ன நந்தினி இருக்கு? அவ எனக்கு வெறும் ஃப்ரெண்டு மட்டும்தான். எனக்கு நீ இருக்க நந்தினி, எனக்கு நீ போதும். நீ இப்படி எல்லாம் பேசுறது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குது நந்தினி. தயவு செஞ்சு இப்படி பேசாத. நீ யோசிக்கிறது பேசுறது எல்லாமே தப்பு. நீ எதனால என்கிட்ட கேளு நந்தினி, நான் உனக்கு புரிய வைக்கிறேன். ஆனா சந்தேகமா பேசாத நந்தினி, ரொம்ப தப்பு நந்தினி அது.
நீங்க என் இடத்துல நின்று பாருங்க சந்தோஷ், அப்பதான் உங்களுக்கு என்னோட பெயின் என்னன்னு தெரியும். உங்களை பிரிஞ்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க நான். ஆனா நீங்க இன்னொரு பொண்ணு கூட ஜாலியா சந்தோஷமா இருந்திருக்கீங்க. அதெல்லாம் எவ்வளவு கேவலமான விஷயம் தெரியுமா உங்களுக்கு? எப்படி எனக்கு இப்படியெல்லாம் துரோகம் செய்ய மனசு வந்தது? நீங்க ஒரு கேவலமான ஒரு.
ஐயோ நந்தினி, நீ என்னம்மா இப்படி பேசுற? நீ இப்படி பேசுறதுக்கு நானும் ஒரு காரணம் தான். நீ இப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது. நீ என்ன ஒரு மாதிரி சந்தேகமா பாக்குறமா, எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப நான் என்ன பண்ணி உன்னை நான் சரி பண்றது எனக்கு ஒன்றும் புரியல நந்தினி. ப்ளீஸ் என்ன மன்னிச்சிடேன் எல்லாத்துக்கும் சேர்த்து. நான் வேணா உன் காலில் கூட விழுறேன் நந்தினி. ப்ளீஸ் நந்தினி, ப்ளீஸ் என்ன மன்னிச்சிரு. ப்ளீஸ் தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு. பெரிய மனசு பண்ணி என்ன மன்னிச்சு விட்டுரு நந்தினி. எனக்கும் அவளுக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தான் இருக்கு, அதை தாண்டி எதுவுமே கிடையாது. நான் அப்படிப்பட்டவனும் கிடையாது. என்ன மன்னிச்சிரு Nandini, please Nandini. I'm really sorry. நான் உன்னை மட்டும் தான் என் மனசுல நினைச்சிட்டு இருக்கேன். நீ மட்டும் தான் எனக்கு எல்லாமே Nandini. I really love you Nandini. Please என்ன மன்னிச்சிரு.
ஐயோ என்னடி பிரியா, சந்தோஷ் நந்தினி காலில் விழுந்துட்டான். அதான்க்கா எனக்கே ஒண்ணும் புரியல, ஏன்க்கா அந்த பையன் இப்படி பண்றான்? ஏங்கா வெறும் வாயில சாரி சொன்ன உன் தங்கச்சி ஏத்துக்க மாட்டாளா? காலில் விழ வச்சிட்டான் அவனை. அதுவும் இல்லாம இவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கற அளவுக்கு என்ன பெருசா தப்பு பண்ணிட்டான்? பொய் தானே சொன்னான் நந்தினி கிட்ட.
இல்ல அதையும் தாண்டி வேற எதனா பிரச்சனை இருக்குமா? பெருசா தப்பு பண்ற அளவுக்கு சந்தோஷ் என்னடி பண்ணிருக்க போறான்? ஐயோ அந்த பையன் காலில் விழுந்து கதறிக்கிட்டு இருக்கானேடி. ஐயோ அழ வேற செய்யறான்டி. ஐயோ எனக்கு மனசு கஷ்டமா இருக்குது. ஏய் பேசாம போய் தடுத்து நிறுத்தலாமாடி? பாக்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஐயோ அர்ச்சனாக்கா, யாரும் போய் தடுக்கலாம் வேணாம். அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பிரச்சனையை பேசி தீக்கட்டும். இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு தெரிஞ்சிடும்க்கா. நம்ம யாரும் போக வேணாம். ஏய் லூசு மாதிரி பேசுற, அங்க காலில் விழுந்து கிடக்கிறது உன் அண்ணன்டி. எனக்கும் தெரியும் பிரியா, ஆனா இருக்கட்டும் பரவாயில்ல. அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டது ஒன்றும் தப்பு கிடையாது. நான் இதை எதிர்பார்க்கல தான், ஆனா அவன் மன்னிப்பு கேட்டுட்டான். எனக்கு தெரிஞ்சு எல்லா பிரச்சனையும் அவன் பேசியிருப்பான்னு நினைக்கிறேன். அதனால தான் காலில் விழுந்திருக்கான். என்னம்மா மணி நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க? உன் அண்ணன் அப்படி என்னம்மா தப்பு பண்ணா? சந்தோஷ் எவ்வளோ நல்ல பையன். ஐயோ இதெல்லாம் பார்க்கறதுக்கு கஷ்டமா இருக்குது. அப்படி என்னம்மா பெரிய பிரச்சனை எதனா நடந்ததா சொல்லம்மா. அக்கா அதை நான் எப்படிக்கா சொல்றது, எனக்கு ஒரு மாதிரி இருக்கே. ஏய் எங்க கிட்ட சொல்றதுக்கு என்னடி தயக்கம், சொல்லாண்டி. அன்னைக்கு சௌமியாவோட பர்த்டே பார்ட்டிக்கு அண்ணன் போயிருக்கிறான். அப்போ என் ஃப்ரெண்டு மதன், தீபக்கு எல்லாரும் போயிருக்கிறானுங்க. என் காலேஜ் மட்டுக்கா, உங்களுக்கு தான் தெரியுமே. அன்னைக்கு பர்த்டே பார்ட்டியில இழுத்துக்கிட்டு இருக்காம கடகடன்னு சொல்லுடி, என்னடி ஆச்சு அன்னைக்கு? அன்னைக்கு பர்த்டே பார்ட்டியில அண்ணன் பயங்கரமா குடிச்சிட்டு இருக்கானா. செம்மையா குடிச்சிட்டு சௌமியா கிட்ட ரொம்ப க்ளோஸா பேசிக்கிட்டு இருந்தானா. சௌமியா கூட ஒன்னா பெட்லெல்லாம் இருந்து பேசிக்கிட்டு இருந்தானா. அதெல்லாம் பார்த்துட்டு என் ஃப்ரெண்டு நந்தினிக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விட்டுட்டான். அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு தான் நந்தினி அண்ணனை விட்டு விலகணும்னு முடிவு பண்ணிட்டா. இதுக்கு மேலே உன் அண்ணனை பொறுத்துக்க முடியாது, இந்த கர்மத்தெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நேற்று நைட்டே டிசைட் பண்ணிட்டா. அதனால தான் இன்னைக்கு காலையிலேருந்து பெருசாக யார்கிட்டையும் எதுவும் பேசலை. இன்னைக்கு நைட்டு எல்லாத்தையும் பேசி முடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னா. அதுதான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் நந்தினி அண்ணன்கிட்ட சொல்லியிருப்பா போல. அதனால தான் அண்ணன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறானா, இல்லை அதுக்கு முன்னாடியே காலில் விழுந்துட்டானான்னு கூட எனக்கு ஒன்றும் புரியலை. என்னடி சொல்கிற? சந்தோஷ் அந்த பொண்ணோட பெட்டில் இருந்தானா? ஐயய்யே என்னடி இதெல்லாம்? ஏண்டி பெட்டில் இருந்தாங்கிறது எப்படி நீ சொல்ல வர? ஐயோ உன்கிட்ட கூட என்னால் கேட்க முடியல எப்படி? ஆமாம் பிரியா, பெட்டில் தான் இருந்திருக்காங்க. ஆனால் இதெல்லாம் ஏதோ பிளான் பண்ணி பண்ண மாதிரி தோணுது பிரியா எனக்கு. எப்படி சொல்கிற? ஏன்னா அந்த சௌமியா அண்ணன் தோள் மேலே சாஞ்ச மாதிரி இன்னொரு ஃபோட்டோ ஒன்று மதன் அனுப்பியிருந்தான். அது வந்து அண்ணனும் அந்த சௌமியாவும் ட்ரெஸ் எடுக்க போனாங்க, அந்த கடையில தான் அந்த மாதிரி நடந்தது. இது எப்படி கோ இன்சிடெண்ட்டாக நடக்கும் சொல்லு? அப்போ அந்த சௌமியா தானே ஏதோ பிளான் பண்ணி இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. அதுவும் இல்லாமல் அண்ணன் அப்படி நந்தினிக்கெல்லாம் துரோகம் செய்ய மாட்டான், எனக்கு நல்லா தெரியும். அவன் அவ்வளோ குடிச்சிருந்தாலும் அன்னைக்கு வீட்டுக்கு வந்தான்ல, அடிபட்டு ரத்த காயத்தோட வீட்டுக்கு வந்தான். தப்பு பண்ணுறவனா இருந்தா அவன் அங்கேயே இருந்திருக்கணும்ல, ஏதாவது சாக்கு போக்குக்கு சொல்லிட்டு. என் அண்ணன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த சௌமியா தான் ஏதோ ஃப்ராட் வேலை பண்ணுறா, அவ தான் திருட்டு நாயி, அவ தான் ஏதோ ஒன்று பண்ணுறா, எனக்கு நல்லா தெரியும். என் அண்ணன் தப்பானவெல்லாம் கிடையாது. நீ ரொம்ப சரியா தான் சொல்ற மணி. சந்தோஷம் நல்ல பையன் தான், எங்களுக்கும் அவன் மேல நம்பிக்கை இருக்குது. அவன் எந்த தப்பு பண்ணிருக்க மாட்டான். பிரியா நானும் கூட அன்னைக்கு பேசிக்கிட்டு இருந்தோம், அந்த சௌமியா தான் ஏதோ ஒரு வேலை பண்றா, சௌமியா தான் நந்தினியை சந்தோஷ் கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறான்னு பிரியா கூட என்கிட்ட சொன்னா. ஆமா தானே பிரியா? ஆமா ஆமா, நாங்களும் பேசிக்கிட்டு இருந்தோமே.
ஐயோ சந்தோஷுக்கு ஏன் இப்படி ஒரு மோசமான நிலைமை வரணும்? ஐயோ அந்த பையன் பாவமே. இப்போ என்ன பண்றது? நம்ம நந்தினி கிட்ட போய் பேசுவோம் பேசாம. என்னன்னு போய் பேசுறது பிரியா? நந்தினி அந்த போட்டோவை பார்த்ததுமே முடிவு பண்ணிட்டா அண்ணனுக்கும் சௌமியாக்கும் ஏதோ ஒன்று இருக்குதுன்னு சொல்லி. அதுக்கேற்ற மாதிரி அண்ணனும் நந்தினி கிட்ட சரியா பேசாம அவளை அவாய்ட் பண்ணிக்கிட்டு அவளை நிறைய குறையெல்லாம் சொல்லிக்கிட்டு தானே இருந்தான். இதை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் அவ இந்த முடிவு எடுத்திருக்கா. அண்ணனை பிரியணும்னு முடிவு பண்ணிட்டா. இதுக்கு மேலே நம்ம அதை போய் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, இதை அப்படியே விட்டுருவோம். இதுக்கு மேலே நந்தினியாச்சு அண்ணனாச்சு, என்ன நடந்தாலும் நம்ம ஏற்றுக்கிற மனநிலையில இருக்கணும், அவ்வளவுதான். என்னடி இப்படி பேசுற? அடிவயிறே எரியுதுடி எனக்கு. ஐயோ கடவுளே, ச்சே பாவமா இருக்குடி அவனை பார்க்கறதுக்கு.
ஐயோ சந்தோஷ், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏந்திருங்க முதல்ல.
ப்ளீஸ் நந்தினி, நீ என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லு, அப்பதான் நான் ஏந்துப்பேன்.
இதோ பாருங்க, இந்த மாதிரி டிராமாவெல்லாம் போடாதீங்க, தயவு செஞ்சு ஏந்திருங்கன்னு சொன்னேன்.
ஏன் நந்தினி, ஏன் இப்படி பேசுற? நான் என்ன டிராமா போட்டேன்? உன்கிட்ட மன்னிப்பு தானே கேக்குறேன்.
உங்க மன்னிப்பெல்லாம் தூக்கிட்டு போய் குப்பையில போடுங்க. உங்களை மன்னிக்கிறதுக்கு நான் தயாரா இல்லை.
ஏன் நந்தினி, ஏன் என்னை இப்படி ஹர்ட் பண்ற நந்தினி? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ப்ளீஸ் நந்தினி, மன்னிச்சிருன்னு சொல்றேன்ல.
வாய்ப்பே இல்லை சந்தோஷ். நீங்க உங்க மேல இருக்கிற தப்பை மறைக்கிறதுக்காக நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்க, எவ்வளவு எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போவீங்கன்னு இப்ப எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. கேவலமா காலெல்லாம் விழுறீங்க. சே.
ஏன் நந்தினி, ஏன் இப்படி பேசுற? எனக்கு ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கிற நந்தினி நீ. நான் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். நான் இது என்கிட்ட எந்த ஒளிவு மறைவும் கிடையாது நந்தினி. நான் உன்கிட்ட என்னென்னலாம் சொல்லணும்னு நினைச்சேனோ எல்லாத்தையும் சொல்லிட்டேன் நந்தினி. நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் எதை மறைக்க பாக்குறேன்னு நீ நினைக்கிற?
ஓ, அதை கூட நான் தான் சொல்லணுமா? ஏன் மறந்துருச்சா? அதான் அவ கூட பர்த்டே பார்ட்டியில போயிட்டு நல்லா குடிச்சிட்டு கூத்தடிச்சிங்களே, மறந்துட்டீங்களா என்ன?
ஏன்னா அதையும் உன்கிட்ட சொன்னேனே நந்தினி, பர்த்டே பார்ட்டியில குடிச்சிட்டு நான் கீழே விழுந்தது நான் எல்லாத்தையும் தான் சொன்னேனே.
எல்லாத்தையும் சொல்லிட்டீங்களா? அன்னைக்கு நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டீங்களா?
எல்லாத்தையும் சொல்லிட்டேன் நந்தினி. அந்த பர்த்டே பார்ட்டிக்கு போனதுல இருந்து நான் அங்க உள்ள போனதுல இருந்து நான் வெளியில வர வரைக்கும் குடிச்சுக்கிட்டே தான் நந்தினி இருந்தேன். அதுவும் இல்லாம உன் ஃப்ரெண்ட் அந்த பொறுக்கி நான் இங்க ரெண்டு பேர் வேற அங்க இருந்தானுங்க. அவனுங்களை பார்த்தோன்னே எனக்கு இன்னும் டென்ஷன் அதிகமாயிடுச்சு. அவனுங்களால தான் நீயும் நானும் பிரிஞ்சிருக்கிறோன்ட்டு எனக்கு கோவத்துல அதிகமாகி நான் நிறைய குடிச்சிட்டேன் நந்தினி. அநியாயத்துக்கு குடிச்சேன். அதனாலதான் கண்ணு முன்னு தெரியாம வண்டியை ஓட்டிட்டு எடுத்துட்டு போயிட்டு ராக்கி கடையாண்ட இடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு அடிபட்டுது. வீட்டுக்கு போயிட்டேன் நந்தினி. 12 மணி இருக்கும் நந்தினி. அங்க இவ்வளவுதான் நடந்தது. நான் வேற எது விட்டேன்? நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேனே உங்ககிட்ட.
இல்லையே, நடுவுல உங்களுக்கும் சௌமியாவுக்கும் நடந்த ஒரு பெரிய விஷயத்தையே நீங்க மறந்துட்டீங்களே. அது எப்படி மறக்கக்கூடிய விஷயமா அது?
என்ன பேசுற நீ? எதுக்கு நீ என்னையும் அவளையும் சம்மந்தப்படுத்தியே பேசுற? எனக்கு ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கு. என்ன நடந்தது?
அதை கூட மறந்துட்டீங்களா? இருங்க இருங்க, போட்டோ இருக்குது, நான் காட்டுறேன். இந்த போட்டோல இருக்கிறது நீங்களும் அவளும் தானே? இப்ப ஞாபகம் வருதா அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு?